வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இறால் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. ஃபஸ்ட்டு இறால் எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச இறால் தாங்க. இதை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு நம்ம பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டலாம். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி இந்த இறால் நம்ம எடுத்துக்கலாம். வாங்க குழம்பு தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நம்ம கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி இது கூட நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம அடுத்தது இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். இது கூட நம்ம ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரணும். நம்ம இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இப்போ என்ன செய்யலாம், நம்ம புளி தண்ணி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். புளி தண்ணி ஊற்றிட்டு இது கூட நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இது வரைக்கும் நம்ம போட்டுட்டு ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்து விடலாம். நல்லா கலந்து விடுவோம். இது கூட காய் நான் வாழைக்காய் தாங்க, ஒரு வாழைக்காய் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், ஃபுல்லாக நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம காய் வாழைக்காய் சேர்த்துடலாம். இது கூட நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நாங்கள் இன்றைக்கி வாழைக்காய் சேர்த்துருக்கோம். நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுவோம். கொதி வரட்டும் பார்க்கலாம். இந்த பாருங்கள், இறால் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு கொதிக்கும் போது நம்ம இறாலை போட்டலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வருது. இந்த டைமில் நம்ம இறால் எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். கொதித்த பிறகு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கொதித்து வரும்போது பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் ஒரு டைம் வச்சு பாருங்கள். இதை பாருங்கள், சாப்பாட்டுக்கு சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, அவ்வளோதான், குழம்பு ரெடி. சூப்பரான டேஸ்ட்டான இறால் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். பாய்ங்க.